Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். Karnataka வில் Thuglife படத்தை வெளியிட தடை விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உச்சநீதிமன்றம், அதாவது Karnataka வோட உயர்நீதிமன்றத்துக்கு கேள்வி எழுப்பியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. ஏன்டா அவங்க கிட்ட போய் அசிங்கம் அசிங்கப்படுறீங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. அதுல வந்து அவங்க சொல்லும்போது உரிய சான்றிதழ் பெற்ற பிறகு எந்த ஒரு படத்தையும் தடை செய்ய முடியாது, படம் வெளியாகும் திரையரங்குகளில் பாதுகாப்பை அரசு உறுதி செய்ய உச்சநீதிமன்றம் உத்தரவு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எப்படி ஒரு ஒரு நடிகரை நீங்க மன்னிப்பு கேட்க சொல்லலாம் அப்படின்ற மாதிரியான கேள்விகளை கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றம் வந்து உயர்நீதிமன்றத்துக்கிட்ட கேட்டிருக்காங்க, நீங்க எப்படி அப்படி ஒருத்தர் மன்னிப்பு கேட்க சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. மன்னிப்புல எதுக்கு வந்து ஒரு உயர்நீதிமன்றம் கேட்க சொல்லணும் அப்படின்ற செருப்படி கேள்விகளை கேட்டிருக்காங்க. இதை தனியா Seeman அவர்களும் சொன்னாரு, எப்படி ஒரு உயர்நீதிமன்றம் இதை சொல்ல போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தனியா Seeman அவர்களும் சொன்னாரு. Seeman அவர்கள் சொன்னதுதான் உச்சநீதிமன்றமும் சொல்லியிருக்கு. Seeman அவருக்கு அடுத்து மேற்கோள் காட்டி தான் சொல்லியிருக்காங்க, கிளியரா தெரியுது அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே Thuglife திரைப்படம் இப்போ வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்றது ஒன்று இருக்கு. ஆனா அந்த திரைப்படத்தோட காலம்ன்றது முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒன்றும் மிகப்பெரிய வெற்றி அடைய போறது கிடையாது Karnataka லன்றது ஒன்று இருக்கு. இந்த தீர்ப்பு கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருந்துச்சு. இன்னொன்னு, இந்த படம் வந்து சரியா போகல அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருக்கு. படம் ரொம்ப எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படம் இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் சொல்றாங்க. எனவே இந்த திரைப்படமானது இது வந்து படத்தை தாண்டி இது ரொம்ப முக்கியமான ஒரு வெற்றியா இருக்கு. கமலஹாசன் அவர்களுக்கும் சரி, Seeman அவர்களுக்கும் சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வெற்றியை பகிர்ந்துக்கணும் அப்படின்றது எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே இதுக்கப்புறம் வர திரைப்படங்கள் எந்த திரைப்படத்துக்கும் இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே இது முக்கிய முக்கியமான தீர்ப்பா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.